வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 14/3/2024 பங்குனி மாதத்தின் முதல் நாள் வியாழக்கிழமை, பஞ்சமி திதி. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செஞ்சவங்க இன்று இரவு தூங்கும் முன் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்துட்டு தூங்குனீங்க அப்படின்னா 5 பஞ்சமி திதிகள் ஒன்றாக வழிபட்ட பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். 23 வருடங்களுக்கு பிறகு பங்குனி மாதத்தின் முதல் நாளும் வியாழக்கிழமையும் காரடையான் நோன்பும் பஞ்சமி திதியும் ஒன்றாக கூடி வருது. இந்த நாள் மிகவும் விசேஷமான நாள். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யலாம்ங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருட்கள், பழைய அகல் விளக்கு ஒன்று இருந்தது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா வெற்றிலை எடுத்துக்கோங்க. பழைய கல் ஏதாவது, அதாவது நம்ம கற்பூரம் பொருத்துறதுக்கு ஏதாவது கல் வச்சுருப்போம் இல்லையா வெளியில், அந்த கல் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு அருகில் செய்யணும், இல்லை கேட்டுக்கு வெளியில் செய்யணும், வீட்டுக்குள்ளே செய்யக்கூடாது. கல் அல்லது வெற்றிலை எடுத்தாச்சு. அடுத்தது 3 கற்பூரம், 3 கல் உப்பு, 3 மிளகு, 3 கிராம்பு, இது எல்லாம் எடுத்துக்கோங்க. முதல்ல கற்பூரத்தை பொருத்திடுங்க. கற்பூரம் எரிஞ்சிட்ருக்கட்டும். அதன் பின் பார்த்தீங்கன்னா 3 கல்லுப்பு போடணும். அதன் பின் 3 கிராம்பு போடுங்க. அதன் பின் 3 மிளகை போடுங்க. இப்படி ஒவ்வொன்றாக வரிசையாக சேர்த்துக்கோங்க. அதுக்குள்ளே அந்த கற்பூரம் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா மேற்கொண்டு நீங்கள் கற்பூரத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நீங்கள் போட்ட பொருட்கள், அதாவது கல்லுப்பாகட்டும் மிளகாகட்டும் கிராம்பாகட்டும் நல்லா எரிஞ்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக எரியாதுங்க. லேசாக எரியும். இது அந்த கற்பூரத்தோடு சேர்ந்து எரியும் போது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் எல்லாமே நீங்கும். இந்த பொருட்களை எடுத்து தலையை சுற்றணுமா, வீட்டை சுற்றணுமா அப்படி டவுட்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள் எதையுமே சுத்த தேவை கிடையாதுங்க. பூஜை அறையில் சிறிது நேரம் வைத்துட்டு அதன் பின் அந்த பொருட்களை எடுத்து நாம் இந்த தாந்திரிகத்தை செய்யறதுனால உங்களையோ உங்கள் வீட்டு நிலைவாசலையோ சுத்தக்கூடாது. இப்போ இது எரிஞ்சு முடிஞ்சு இந்த மீதி இருக்கிற கல்லுப்பும் கிராம்பும் மிளகும் பார்த்தீங்கன்னா அப்படியே அதில் இருக்கும். அதை எடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல உடனடியாக அப்புறப்படுத்திடணும். வீட்டுக்கு வெளியில நான் கேட்டை தாண்டி கொண்டு போய் வச்சு எரிச்சேன் அப்படிங்கிறவங்களுமே கூட கண்டிப்பா அதை எடுத்து யார் கால்லையும் படாத இடத்துல எடுத்து தூக்கி வீசிருங்க. இல்லை அப்படின்னா உங்க வீட்டுக்கிட்ட ஏதாவது செடி இருந்துச்சுன்னா செடிக்கிட்ட ஒரு சின்ன குழி பறிச்சு அதுக்குள்ள தள்ளி விட்டுருங்க. ஏன்னா அந்த பொருட்கள் யார் கால்லையுமே படக்கூடாது. நான் வெளியில வச்சு எரிக்க முடியாதுங்க, வீட்டு நிலைவாசல்லையும் எரிக்க முடியாது, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறோம் அப்படிங்கிறவங்க மொட்டை மாடியில போய் இந்த தாந்திரிகத்தை தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.